வரலாறு. உத்தரகோசமங்கை மங்களநாதர் கோயில் என்பது தமிழ்நாட்டில் இராமநாதபுரம் மாவட்டம் உத்தரகோசமங்கை என்னும் ஊரில் அமைந்துள்ள ஒரு சிவன் கோயிலாகும். இங்கு மங்களேசுவரி உடனுறை மங்களேசுவரர் அருள்பாலிக்கிறார். இங்கு ஐந்தரை அடி உயர மரகத திருமேனியுடன் நடராசர் ஆண்டு முழுவதும் சந்தனக் காப்பில் காட்சியளிக்கிறார். இது உலகின் பழமையான சிவன் கோயில் என்று கருதப்படுகிறது. இக்கோயிலில் மங்களநாதர் சுவாமி, மங்களேஸ்வரி அம்மன் சன்னதிகளும், நடராஜர், சுயம்புலிங்கம், பைரவர், தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர், பாலபைரவர் துணைக் கோயில்களும் உள்ளன. இங்கு கோயில் குளம் உள்ளது. இக்கோயிலில் ஏழு நிலை கொண்ட அரசகோபுரம் உட்பட மொத்தம் ஐந்து கோபுரங்கள் உள்ளன. உட்பிரகாரம் நுழையும் பொழுது அழகிய வேலைப்பாடுகளுடன் காணப்படும் யாழிகளில் இரண்டு யாழிகள் வாயில் கல்லால் ஆன பந்தைக் கொண்டுள்ளன. கையை நுழைத்து இந்த பந்தை நகர்த்த முடியும். வாயில் கல்பந்துடன் யாழி. இக்கோயில் முதன்மை திருக்கோயில் என்ற வகைப்பாட்டில் இந்து அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. மரபுவழி அறங்காவலர்களால் நிர்வகிக்கப்படுகிறது. அக்கினி தீர்த்தம் கோயிலுள் உள்ளது. இது தவிர கோயிலுக்கு வாயில் பிரம்ம தீர்த்தமும், சற்று தள்ளி மொய்யார்தடம் பொய்கை தீர்த்தமும், வியாச தீர்த்தம், சீதள தீர்த்தம் முதலியனவும் உள்ளன. கோயிலுள் மங்கள தீர்த்தமும் உள்ளது. திருவாசகத்தில் முப்பத்தெட்டு இடங்களில் இத்தலம் புகழ்ந்து பாடப்பட்டுள்ளது. முக்கிய திருவிழாக்கள். சித்திரை மார்கழி மாதம் எட்டாம் நாள் திருக்கல்யாணம், ஒன்பதாம் நாள் தேர்விழா, மார்கழி மாதம் ஆருத்ரா தரிசனம், திருவாதிரை முக்கிய திருவிழாவாக நடைபெறுகிறது. மார்கழி திருவாதிரையில் அன்று ஒரு நாள் மட்டுமே நடராசருக்கு சந்தனக்காப்பு முழுவதும் களையப்பட்டு இரவு நீராட்டுகள் நடைபெறுகின்றன. நேரங்கள்: காலை பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணி முதல் பன்னிரண்டு மணி வரை மற்றும் மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரை.